அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய வாழ்வில் உள்ள நெருக்கடிகள், கவலை, கஷ்டங்கள், முசீபத்துக்கள் அனைத்தையுமே நீக்கி எங்களுக்கு நலவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துஆவை பற்றித்தான் நாம் இன்று இங்கு பார்க்க போகின்றோம். இந்த துஆவை எங்களுக்கு எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அகமத் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஓர் அழகிய துஆ இந்த துஆ.
اللهم إني أسألك من الخير كله عاجله وآجله ما علمت منه وما لم أعلم، وأعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمت منه وما لم أعلم.
இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்று நாம் பார்த்தால், யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறுமையிலும் நான் அறிந்த நான் அறியாத நலவுகள் எல்லாவற்றையும் நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன். இம்மையிலும் மறுமையிலும் நான் அறிந்த அறியாத முசீபத்துக்களை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். இதுதான் இந்த துஆவினுடைய பொருள். நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருபவர்களாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய வாழ்வில் உள்ள கஷ்டங்களை, நஷ்டங்களை, முசீபத்துக்களை நீக்குவான். அல்லாஹ் எங்களுக்கு எங்கள் வாழ்வில் சகலவிதமான நலவுகளையும் வழங்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.